திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. சர்பதோஷத்தால் திருமணம் தள்ளி போவதை தடுக்கவும், ஏதேனும் காரணத்தால் பிரிந்த தம்பதியர் கூடி வாழவும் ஓத வேண்டிய பதிகம் திருமருகல். பாடல் இரண்டு. சிந்தாய் எனுமால் சிவனே எனுமால் முந்தாய் எனுமால் முதல்வாயெனுமால் கொந்தார் குவளை குலவும் மருகல் எந்தாய் தகுமோ இவள் ஏசரவே. பாடலின் விளக்கம். பூங்கொத்துக்கள் குவளை மலர் ஆகியன மலர்ந்து மணம் பரப்பும் திருமருகலில் எழுந்தருளியுள்ள எம்பெருமானே, இவள் உன்னை நினைந்து சிந்தையில் நிறைந்துள்ளவனே, என்றும் சிவனே என்றும் எல்லோருக்கும் முற்பட்டவனே என்றும் முதல்வனே என்றும் புலம்புகிறாள். இவள் துன்பத்தை போக்காதிருத்தல் உன் பெருமைக்கு அழகாகுமா? திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.